போன வாரம் வியாழக்கிழமை Chandigarh விமான நிலையத்தில் நடிகை க kangana வந்து டெல்லியில் மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கோசம் போயிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து மத்திய பாதுகாப்புத்துறையில் வேலை செய்கிற காவலாளி ஒருத்தவங்க அடிச்சிட்டாங்க. அவங்கள ஏன் அடித்தாங்க, அவங்களோட பின்புலம் என்ன, நடிகை kangana ranaut அவங்கள என்ன பண்ணாங்க, வாங்க தெரிஞ்சுப்போம். It's me, Naanthan Avan. நடிகை kangana ranaut இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, tamil சினிமாவில் ஆரம்பத்தில் தாம் தூம் அப்படின்னு ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பெருசாக tamil படம் எதுவும் பண்ணல. ஹிந்திக்கு டைரெக்டாக போயிட்டாங்க. ஹிந்தியில் வந்து பல படம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அவார்டும் வாங்கியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் நேஷ்னல் அவார்டும் வாங்கியிருக்காங்க. இது இவங்களோட சினிமா பின்புலம். அரசியல் பின்புலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இமாச்சல பிரதேசத்தில் மண்டின்ற தொகுதியில் வந்து போட்டிட்டு இருந்தாங்க. அஞ்சரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வாக்கு வாங்கி வெற்றி பெற்றிருந்தாங்க. சுமாராக எழுபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியும் பெற்றிருந்தாங்க. இது ரொம்ப பெரிய விஷயமா பார்த்தாங்க. அது இல்லாமல் வந்து இது இவங்களோட அரசியல் பின்புலம். இவங்க அடித்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, kulwinder kaur அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மாநிலத்தில் சுல்தான்பூர் அப்படின்ற இடத்துல வந்து இருக்காங்க. இவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாய பேக்ரவுண்டு. இவங்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய சங்க தலைவராக இருக்காங்க. இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து வேளாண் சட்டத்தை எதிர்த்து விவசாயிங்களாம் நம்ம டெல்லியில் போய் போராடினாங்க. அந்த போராட்டத்தில் இவங்க அண்ணனும் இவங்க ஃபேமிலியும் கலந்துக்க வச்சுருந்தார் அவர். அதை எதிர்த்து தான் நம்ம kangana ranaut வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி போராட்டத்தில் கலந்துக்கிறவங்க எல்லாருமே நூறுக்கோ இரநூறுக்கோ வந்து கலந்துட்டு இருப்பாங்க, அது இல்லாமல் இவங்க பயங்கரவாதியாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ரீசனுக்கோசம் தான் நான் அவங்கள அடித்தேன், ஏங்க அண்ணனையும் அம்மாவையும் தப்பாக பேசினதால அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. இது அவங்க தரப்பு. அது இல்லாமல் நடிகை kangana ranaut வந்து பலவித சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம ரோஹித் சர்மா வந்து விவசாயத்துக்கு எதிராக சாரி விவசாயத்துக்கு சப்போர்ட்டாக வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்டுக்கு எதிராக வந்து இவரை வந்து பாகிஸ்தான் வந்து ஸ்பான்சர் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் நடிகை ரிகானா, பாடகியும் நடிகையுமான ரிகானா வந்து அம்பானி ஃபங்க்ஷனில் பண்ணிட்டு இருந்தாங்களே அவங்க தான், அவங்க வந்து விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாங்க. அவங்களையுமே வந்து சீனா வாங்கிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனையில் வந்து விவசாயத்துக்கு யார் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்களோ இவங்க போயிட்டு அவங்கள வாலண்டியராக பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது இவங்களோட இது இதுதான் ஓவராலாக நடந்த விஷயம். ஸோ இவங்க பண்ணது தப்பா ரைட்டா அதை வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Until then bye, it's me, Naanthan Avan. Thank you.